Hi friends, MAHA TAILOR AND ALL ROUNDER. இன்றைக்கி வந்து ஒரு சுடிதார் material தான் வாங்கி வச்சுருந்தேன். அது வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. இந்த கிளாத்து கலரு அப்படி பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உள்ளே ஃபுல்லும் எம்ப்ராய்டிங் இருந்துச்சு. அதுக்கு சேமாக லைனிங் கொடுத்துட்டாங்க. ஃபேண்ட் வந்து மெரூன் கலர், சால்லையுமே நல்ல ஒர்க்குங்க, எம்ப்ராய்டிங் போட்டிருந்துச்சு. நல்ல ஷாலும் நீளமாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்த பிறகு இது சைடு ஓப்பன் வச்சு தைப்போம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் நல்லா அகலமாக இருந்துச்சு. சரி, இது சைடு ஓப்பன் வச்சு தைக்கிறதா காட்டி வேறு மாதிரி நம்ம டாப் தைச்சு பார்ப்போம் அப்படின்னு நினச்சி தான் நான் பேனல் கட்டிங் போட்டு தைப்போம் அப்படின்னு நினச்சி இந்த டாப் வந்து வெட்டுனேன். ஆனால் நம்ம வந்து கைக்கும் துணி வந்து இதில் கூட இருந்துச்சு. ஒருவேளை அவன் வந்து த்ரீ ஃபைவ் ஃபோர்த்துக்கு கை வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா பக்கமுமே துணி கொடுத்துருந்தாங்க. துணியோட அகலம் மட்டும் ஐம்பத்தி ரெண்டு இன்ச் இருந்துச்சு. அதனால தான் இந்த டிசைன் வைக்கவே நான் யோசனை பண்ணது, ஐடியா பண்ணி வெட்டுனேன். கொஞ்சம் ஒரு சில இதுகள் நாற்பது இன்ச்சுக்குள்ளே இருந்தால் இல்லை நாற்பத்தி எட்டு வரைக்கும் இருந்தால் கூட வச்சிருக்க மாட்டேன். இது ஒரு ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சை நெருக்கி அகலமான ஒரு கிளாத்தாக இருந்துச்சு. கீழே இறக்கமே ரெண்டு பத்துக்கு மேலே இருந்துச்சு. நார்மலாக ஒரு ரெண்டு ரெண்டு மீட்ரு கொடுப்பாங்க. இது வந்து ஒரு ரெண்டே கால நெருக்கி இருந்துச்சு. அதனால இந்த டிசைன் தைக்கிறதுக்கு வெட்டுனேன். மேலே வந்து பாடிக்கு வந்து பாட்லி டிசைன் வச்சுருவோம், ஃபேண்ட்டோட துணியை எடுத்து தான் டிசைன் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி தைச்சது. இப்போ வந்து நான் தைக்கிறது வந்து கைக்கு தைச்சிக்கிட்டு இருக்கேன். கை வந்து ஒரு ஜாயிண்டாக தான் வந்துச்சுங்க. ஏன்னா நம்ம பேனல் கட்டிங்ன்றப்ப அதுலேயே துணி நிறைய போயிடுச்சு. அஞ்சு லேயரான பேனல் கட்டிங் வச்சுருந்தேன். அதுலேயே துணியில் அப்போ ஃபேண்ட்டு துணியை கொஞ்சம் எடுத்து அதில் டிசைன் பண்ணேன். கைக்கு வந்து நடுவில் தையல் போட்டு ஜாயின் பண்ணால் தான் த்ரீ ஃபைவ் ஃபோர்த்து ஹேண்ட் வரும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஷார்ட் ஹேண்ட் வைக்க விருப்பம் இல்லை. அப்போ நான் இதை வந்து ஒரு பேண்ட்டோட துணியை எடுத்து டிசைன் பண்ணுறோம் அப்படின்றப்ப அதுலேயும் கொஞ்சம் பாட்லி டிசைன் வைப்போம் அப்படின்ட்டு வச்சுருந்தேன். பாடியில் வந்து அதாவது டாப்பில் வந்து கழுத்தை ஒட்டி இறக்கமாக நல்லா நெருக்கி வச்சுருந்தேன். இந்த இடங்கள்லாம் கையில் வந்து கொஞ்சம் மடிப்பு வரைக்கும் வைக்கிற மாதிரி தள்ளி தள்ளி வச்சுருந்தேன். தள்ளி தள்ளி வச்ச பிறகு இந்த நடுவில் அந்த பைப்பிங்கும் வச்சு இதை டிசைன் பண்ணேன். இந்த கை டிசைன் ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சுங்க. கீழேயுமே மடிச்சு அடிக்கிறதுக்குமே ஃபேண்ட்டு துணி யூஸ் பண்ணியிருந்தேன். ஒரு சில டிசைன் வந்து நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடி துணி பார்த்து தான் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு தான் துணியை அந்த துணியை இருந்து வெட்டணும். அப்படி தான் ஃபேண்ட்டுக்கு தேவையான அளவு துணியெல்லாம் வெட்டி வச்சுட்டு மிச்சம் துணி இருக்கும் பாருங்களேன், அந்த துணியில தான் இந்த கைக்கோ கழுத்தோடதுக்கோ பார்லி டிசைனுக்கோ எல்லாத்துக்குமே வந்து துணி எடுத்தேன். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து மொதல் எடுத்தோடனே ஃபேண்ட்டை முடிச்சிருங்க. முடிச்சுட்டு இந்த மாதிரி டிசைன் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து துணி எக்ஸ்ட்ரா கீழே போடுற துணிகளை இப்படி அழகழகாக டிசைன் பண்ணலாம். அப்படி தான் யோசித்து பண்ணுவேன்.
எனக்கு த்ரீ ஃபைவ் ஃபோர்த்து ஹேண்டு வேணும் அப்படின்னு நினச்சனால இந்த டிசைனுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும்னு நினச்சி தான் இதை ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த டிசைனை கிட்டத்தட்ட நான் வந்து லாஸ்ட் டைமே என்னோடய வீடியோ விளாக் பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் திருச்செந்தூர் போகையில் தச்சு புதுசு போட்டுட்டு போகணும்னு நினச்சி தச்சேன் ஒரு டாப்பு அப்படின்னு சொன்னேன் பாருங்களேன். அப்படி தான் தச்சுக்கிட்டு இருந்தேன், பாதி தச்சிருந்தேன். அப்புறம் என்னன்னா எல்லாருமே ஃபேமிலியாக போட்டால் எல்லாரும் போடணும் அப்படின்ட்டு கடைசியில் பார்த்தா என்னோடய பையனுக்கு ட்ரெஸ் இல்லை. சரி அந்நியாரம் போய் வாங்கவும் தோது இல்லைன்னொடனே இது அப்படியே பாதியாக தச்சுட்டு ஒரு கிட்டத்தட்ட முடிக்கிற ஸ்டேஜ் வரையில வச்சுட்டு ஊருக்கு கிளம்பிட்டேன். பிள்ளைக போடலாம் நம்ம போட வேண்டாம் அப்படின்ற மாதிரி வச்சுட்டு போயிட்டேன். இப்போ இப்போ வந்து கிராஸ் பீஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கிராஸ் பீஸு ஒரு இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கேன். எடுத்து ஜாயின் பண்ணி தச்சு வச்சுக்கோங்க. அதாவது அந்த ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி பாதி தச்சிருந்தேன் அப்படின்னு சொன்னேன் பாருங்களேன், அதுவும் உங்களுக்கு தெரியும். என்னென்னா போயிட்டு வந்த பிறகு சரி மிச்சத்தை தச்சுருவோம், அங்கிட்டும் இங்கிட்டும் கிடந்தோம்னா துணி எங்கிட்டும் காணாயிடக்கூடாது, மிஸ் ஆயிடக்கூடாது அப்படின்னு நினச்சிருந்தேன். அதே போல் பாடி மெஷர்மெண்ட் எடுக்கிறது வந்து ஒரு ப்ளவுஸோட உயரம் இதெல்லாம் வச்சு தச்சுட்டேன். தச்சுட்டு கீழே வந்து எத்தனை லேயர் எடுக்கலாம் அப்படின்னு யோசித்தப்ப அஞ்சு லேயருக்கு தான் வந்துச்சு. அதே போல் இந்த எம்ப்ராய்டிங் வந்து எந்த இடத்துலையும் கீழே திரும்பி சைடு அப்படின்னு வராத அளவுக்கு நேரவே இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து யோசித்து யோசித்து ரொம்ப தச்சது தான் இந்த சுடிதார். நான் அதெல்லாம் வந்து யோசிப்பேன் ஒரு சில இடங்கள்ல அது மாறிடக்கூடாது, எம்ப்ராய்டிங் கூட மாறிடக்கூடாது அப்படின்னு நினச்சி ரொம்ப யோசித்து யோசித்து வெட்டினேன். நம்ம முதல் கட்டிங் தான் மெயின். கட்டிங் வந்து கரெக்டாக இது பண்ணிட்டா நம்ம எதிர்பார்க்குற டிசைன் சூப்பராக அமைஞ்சிரும். இப்போ இதை வந்து ஒரு இன்ச் அளவுக்கு கிராஸ் பீஸ் எடுத்தேன்னு சொன்னேன் பாருங்களேன். கிராஸ் பீஸ் எடுத்து அதை அப்படியே கழுத்து பக்கம் உள்பக்கம் லைனிங்கில் வச்சு அடித்து முன் பக்கம் தெரிகிற மாதிரி பரட்டி விட போகிறேன். பைப்பிங்கில் ஒரு அரை இன்ச் அளவுக்கு பட்டையான சைஸில் வர்ற மாதிரி தைக்கிறேன். இந்த ரெடிமேடுகள்லாம் இருக்கும் பாருங்களேன், அந்த ஃபேண்ட்டோட துணியோ இல்லை கீழே பார்டரோட கிளாத்தோ அப்படி ஏதோ ஒன்று வந்து மேலே இருக்கும்ல, அது மாதிரி நான் வந்து ஃபேண்ட்டோட கிளாத்தை வச்சு இப்படி டிசைன் பண்ணேன். நான் தைக்கலே உங்களுக்கு தெரியும் பாருங்க நான் என்ன அமைப்பில் தைக்கிறேன்னு. லைனிங் பக்கம் அடிச்சுட்டு நல்ல பக்கமாக பெரட்டி விடணும். அப்போ வந்து இந்த டிசைன் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஃபுல்லுமே குட்டி குட்டியாக இருக்குது பாருங்களேன், அதெல்லாம் ஸ்டோன். அது வந்து லைஃப் இருக்காது, அது கொஞ்சம் நல்லா உளுந்துரும் தெரியும். ஆனால் எம்ப்ராய்டிங் வந்து நல்லா இருந்துச்சு. காப்பர் கலரில் எம்ப்ராய்டிங் அந்த கலருக்கும் அதுக்கும் சூப்பராக இருந்துச்சு.
கலரே வந்து அந்த க்ரீன் பார்த்தோன்னே, பொதுவாக நான் வந்து க்ரீன் லவர் அப்படின்னு சொல்லலாம். க்ரீன் கலர் பார்த்தாலே ஆசைப்பட்டு உடனே வாங்கிடுவேன். அப்படி தான் என்னோடய ட்ரெஸ்ஸுகள்லாம் மேக்ஸிமம் க்ரீன் அமைஞ்சிரும். டிசைன் வந்து முன்னாடி பார்லி டிசைன் வச்சுருக்கேன் பாருங்களேன். பொதுவாக வெறும் பார்லி வச்சு நம்ம மேலே வைக்கலாம். இது வந்து பைப்பிங்கோடு சேர்ந்த பார்லி வச்சுருக்கேன். கைக்கு நம்ம எப்படி வச்சோமோ அதே தான் பாடிக்கும் சென்டர்லையும் அப்படியே வச்சுருக்கேன். வச்சுட்டு கீழே கீழே ஃபுல்லும் பேனலை ஜாயின் பண்ணிட்டேன். அஞ்சு பேனல் கட்டி அஞ்சு பேனல் போட்டிருந்தேன் அப்படின்னு சொன்னேன் பாருங்களேன். அதை ஃபுல்லும் வச்சுட்டு பின் கழுத்துக்கு ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்து ஜஸ்ட் பைப்பிங் மாதிரி தான் வச்சுருக்கேன். கைக்கு எப்படி பைப்பிங் கொடுத்தோமோ கைக்கு முன்கழுத்துக்கு வந்து அரை இன்ச் மடிப்பு இருக்க மாதிரி ஆனால் ஒரு பைப்பிங் கொடுத்தேன். பின் கழுத்துக்கு நார்மலான பொடி பைப்பிங் கொடுத்துருந்தேங்க. பின்னாடி வந்து ரொம்ப லோவாக வைக்க இஷ்டம் கிடையாது. லேஸோ கயரோ எதுவுமே வைக்கக்கூடாது, சிம்பிளாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் இது தைச்சிருந்தேன். மேக்ஸிமம் வந்து உயரம் பத்துமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. என்னோட ஹைட்டுக்கு எனக்கு ஃபார்ட்டி டூக்கு கீழே இருந்தால் தான் முட்டியை தாண்டி இருக்கும். இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இருந்துச்சு அப்படின்னோடனே நம்ம மடிக்கிறது எல்லாத்துக்கும் போக ஃபார்ட்டி டூ இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இந்த டிசைனுக்கே வெட்டினேன். உங்களுக்கு அந்த டாப்போட இறக்கம் அகலம் எல்லாமே இருக்கான்னு பார்த்துக்கிட்டு ஒரு சுடிதார், அதாவது சுடிதார் செட்டு இப்படி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை லாங் டாப்பாக கன்வெர்ட் பண்ணோம்னா சூப்பராக இது பண்ணலாம். இது வந்து ஒரு சாஃப்டான ஒரு சில்க் துணியாட்டம் இருந்துச்சு. அதனால தான் இதில் வந்து அகலமும் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஒருவேளை காட்டன் கிளாத் இதுலாம் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சில்க் துணி அப்படின்னா துணி அகலமான பீஸாக இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸும் இருந்துச்சுங்க. என்னமோ எனக்கு அந்த க்ரீனை பார்த்தோன்னே அட்ராக்டிவாக இருந்துச்சு. பொதுவாக இந்த க்ரீன் வந்து ரேராக கிடைக்காது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதனால் பார்த்தோன்னே வாங்கிட்டேன். க்ரீன்லேயே நிறைய கலர்களான க்ரீன் இருக்குது. இந்த ஒரு க்ரீன் வந்து நான் இப்போ தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் பார்த்தோன்னே வாங்கிட்டேன். இப்போ பாடியும் கீழே பாட்டமையும் ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணி மேலே ஒரு அமுக்கு தையல் போட்டாச்சு. எப்பயுமே இந்த ஜாயிண்டிங்கில் அமுக்கு தையல் போட்டுக்கோங்க. அதே போல் டாட் வந்து ரெண்டு பக்கமும் சைடில் டாட் பிடிச்சேன் பாருங்களேன், அந்த இடத்த சொல்ல மறந்துட்டேன். அந்த டாட் வந்து கொஞ்சம் சின்னதாவது பிடிச்சிக்கிட்டா தான் நம்மளுக்கு கிராஸோட சேஃப் வந்து கிடைக்கும். இதை வந்து நான் இடையில நினச்சேன் பிரின்ஸ் கட் மாதிரி வச்சிருக்கலாமோ, அப்படி தைக்கலாமோ அப்படின்னு நினச்சிருந்தேன். பாருங்களேன், இதெல்லாம் வந்து நான் முத நாள் தச்சு போட்டுட்டு இது அடுத்து வந்து ஊருக்கு போயிட்டு வந்து அது பண்ணேன். அது வரைக்கும் தான் நான் மொதல் தச்ச முடிச்சிருந்தேன். இது அப்படியே ட்ரெஸ் இல்லை அப்படின்னோடனே இது போட்டுட்டு போகலாம் அப்படின்னு நான் நினச்ச பிறகு இதை அப்படியே வச்சுட்டு போயிட்டேன். அதுக்கடுத்து இதெல்லாம் வந்து இது பண்ணேன். இப்படி தச்சு முடிச்சுட்டு கீழே வந்து ஒரே அளவாக இருக்கணும் அப்படின்றக்காக விரிச்சு போட்டு அந்த இதை ரெண்டாக மடக்கி அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வெட்டிக்கிறேன்.
கொஞ்சம் வந்து ரவுண்ட் டைப்பில் இருக்கணும் அப்படின்றக்காக, முன்ன பின்ன இருந்துடக்கூடாது அப்படின்றக்காக லைனிங் வந்து ஒரு நாலு இன்ச்சு ஏற்றியே தான் இருந்துச்சு. சொல்லப்போனால் அந்த கிளாத் அளவுக்கு லைனிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அப்படின்னாலும் உள்ளே போகிறது தானே, ஏற்றி இருந்தால் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அது எனக்கு பிரச்சனை இல்லை. டாப்போட துணி நல்லா அகலமாக இருக்கணும்னு யோசித்தேன். ஃபேண்ட்டோட துணி ஃபேண்ட்டை முடிச்சுட்டு எடுத்தனால கீழே வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு துணி எடுத்து இப்படி கீழேயுமே ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துக்கிட்டேன். அப்போ வந்து அது இன்னும் கொஞ்சம் மேட்ச் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குமே அப்படின்ட்டு நினச்சிருந்து செஞ்சேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்கையில். ஒரு ட்ரெஸ் தைக்கிறோம் அப்படின்றப்ப நம்மளோட ஐடியாக்கள் நிறைய யோசிக்க யோசிக்க வேறு வேறு விதமாக வரும். அப்படி தான் இப்படி தைச்சிருந்தேன். முத வந்து பிரின்ஸ் கட்டு போடுவோம் அப்படின்னு நினச்சேன். சரி, அப்புறமும் இதை வந்து அடுத்து வெட்டி பிரிச்சிட வேண்டாம் அப்படின்ட்டு திரும்பவும் சாதாரண ஒரு டாப்புக்குரிய அளவுக்கே பாடி டா பாடி இதை வெட்டிட்டு அப்புறமேட்டு கீழே பேனலு லைனிங் எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி இப்போ வந்து சைடுகளையும் ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபைனலாக தைச்சு முடிச்சாச்சுங்க ஒரு டாப்பு. இந்த டாப் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு சாதாரண சுடி மெட்டீரியலில் தைச்சது மாதிரியா இருக்குது. சூப்பரான ஒரு டாப்பு. இந்த டிசைன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மெட்டீரியல் நீங்களும் தைக்கணும் அப்படின்னா இந்த இதுகளை பார்த்து இதில் இருக்கிற அளவுகளில் எதுவும் டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த டாப் வந்து எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்டில் சொல்ல மறக்காதீங்க. Okay, thank you, bye.